மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
சார், அடுத்ததா Kanni ராசிக்காரர்கள் இவங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத Chozhi prasanna மூலமா சொல்லுங்க சார்.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா நலனும் பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறார். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்ன இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் எண்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணுக்குரியவர் சூரியன். கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் செவ்வாயினுடைய ஆண்டாகத்தான் இருந்தது. நிம்மதி இல்லாம மன சஞ்சலத்துல ஏதோ ஏதோ ஒரு விதத்துல பயம் கலந்த உணர்வோடு வாழுகின்ற சூழ்நிலை. கவலையே பட வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குரு சனி சாரத்துல தான் பிறக்கின்றது. கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சியை சந்தித்தோம் திருக்கணித பிரகாரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தினுடைய வருடத்தினுடைய தொடக்கத்துல ச வாக்கிய பிரகாரம் சனி பயிற்சியும், மத்தியத்துல குரு பயிற்சியும், இறுதியில பாத்தீங்கன்னா ராகுகேது பயிற்சியும் சந்திக்க போகின்றோம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். அதே நேரம் பாத்தீங்கன்னா மாயன் மயிரை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு Kanni ராசிக்கு Kanni யை பொறுத்த வரைக்கும் உத்திரம் ரெண்டு மூணு நாலு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. Kanni யை பொறுத்த வரைக்கும் அஸ்தம், Kanni யை பொறுத்த வரைக்கும் சித்திரை ஒண்ணு ரெண்டு. கன்னிராசி அன்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில கடைமுறை கடைசி வரை கண்ணீர் சிந்துகின்ற ஒரு நிலை யாருக்கும் வந்து விடாது. வாழ்க்கை ஒரு வட்டம், வாழ்க்கை ஒரு நீர்க்குமிழி என்பது நமக்கு எல்லாம் தெரியும். அந்த வகையில பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ரோகசனியாகத்தான் அவர் பயிற்சியானார். அதாவது எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் கூட சம்பாதித்த அத்தனையுமே விரைய செலவாகத்தான் சந்தித்து வந்தீர்கள். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் அந்த விரைய செலவு சுப செலவாக மாறுகிற ஒரு பொன்னான காலமாகத்தான் அமைகின்றது. ராசியாதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன். நாலு ஏழாம் அதிபதி குருவுடன் பரிவர்த்தனை யோகம் தருகின்றார். அந்த பரிவர்த்தனை யோகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் வாழ்க்கையில. வாழ்க்கையில மட்டும் தொழில ஒரு மனிதன் தொழில வெற்றி பெற வேண்டுமானால், வாழ்வில் வெற்றி பெற வேண்டுமானால், அந்த வெற்றி கடைசி வரை தங்க வேண்டுமானால் புதன் வேணுங்க. அந்த புதனை பொறுத்த வரைக்கும் குருவுடன் பாத்தீங்கன்னா நாலு ஏழாம் அதிபதி குருவுடன் இணைந்து ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை ஆண்டினுடைய தொடக்கத்தை தருகிறார். பரிவர்த்தனை பயின்றார். இந்த இருவருடைய பரிவர்த்தனை ஒரு நல்ல யோக பலனை தரக்கூடியது. குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைந்து சிலர் எல்லாம் குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை, தொழில் ரீதியாக மன ரீதியாக அவர்களெல்லாம் ஒன்று சேர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு போராட்டம் நிறைந்த ஆண்டாகவே கடந்த ஆண்டு கடந்து விட்டது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம்.
ஒரு நல்ல வாய்ப்பை இந்த புத ஆதித்ய யோகம், அதாவது புதனும் குருவும் இணைந்து தருகின்ற அந்த பரிவர்த்தனை யோகம் கிடைக்கின்றது. அற்புதமான ஒரு மாற்றம் தானே. அதே நேரம் பாத்தீங்கன்னா ராசிக்கு நாலு ஏழாம் அதிபதி குருவிற்கு மூணு எட்டாம் அதிபதி செவ்வாயின் பார்வை பாத்தீங்கன்னா குருமங்கள யோகத்தை தருகின்றது. இந்த குருவை பொறுத்த வரைக்கும் புதனோடு இணைந்து குருமங்கள யோகத்தையும், இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதான் சொன்ன குருவினுடைய குரு சனி சாரத்திலே இந்த ஆண்டு பிறக்கின்றது. குருவும் செவ்வாயும் இணைந்து பாத்தீங்கன்னா அந்த குருமங்கள யோகத்தையும் தருகின்றார்கள். அழகான வாழ்வுங்க. ஒரு மனிதன வாழ்க்கையில புரிந்து கொள்ளணும். புரிந்து கொள்ளவே இல்லாமல் தானே இத்தனை போராட்டங்கள். இனி வாழ்க்கையில தொட்டது தொடங்கும். நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியுமே வெற்றி. வாழ்க்கையில கீழே விழுவது பெருசல்ல, விழுந்தவன் யார் உதவி இல்லாமல் எழுந்து நிற்கின்றான் பாருங்கள். அந்த நிலையை தரக்கூடியதுதான் செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அரசு துறையில ஒரு நல்ல ஆதாரம் பெறுவதற்கும் ஒரு நல்ல அந்யோன்யம் ஏற்படுவதற்கும் நீங்கள் புரிந்து கொண்ட காலம் போக பிறர் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் வெற்றியில அவங்க பங்கெடுப்பதற்கும் உங்கள் புரியாமல் உங்கள் வாழ்க்கைக்கு எத்தனையோ சோதனைகளை தந்தவர் கூட விலகி நிற்கின்ற ஒரு அருமையான காலம். கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் கேள்விக்குறியாகத்தான் கடந்த ஆண்டு இருந்தது. இனி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு அற்புதமாக ஒரு நல்ல வாழ்வை தேர்ந்தெடுத்து நல்ல வாழ்வு நடத்துகின்ற ஒரு காலகட்டம். அதே நேரம் அப்பா பிள்ளைக்குள்ள சில சங்கடங்களும் சில பிரச்சனைகளும் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம் சுனி சூரியன் சனியுடைய சேர்க்கை தானே. அதே நேரம் பாத்தீங்கன்னா ராசிக்கு ஒண்ணு பத்து அதிபதி புதனும் விரையாதிபதியான சூரியன் இணைந்து புத ஆதித்ய யோகம் தருகின்றார்கள். அற்புதம். இந்த சூரியனும் புதனும் இணைவது ஒரு அற்புத யோகம் தான். அதாவது புதனும் குருவும் இணைந்து எந்த அளவுக்கு பலனை தருவார்களோ அதை விட ஒரு மங்கு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கவலை இல்லாத வாழ்வு, நிம்மதியான வாழ்வு, பயம் இல்லாத வாழ்வு, இந்த வாழ்வு அமைந்தால் மட்டுமே போதும். ஒருவருக்கு பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல இந்த மூன்றும் இருக்கும், சிலருக்கெல்லாம் தொடர்ந்து வரும். உங்களை பொறுத்தவரை கவலைப்பட வேண்டாம். எந்த வயதாக இருந்தாலும் கன்னிராசிக்கு இந்த புத ஆதித்ய யோகம் கிடைப்பதனால ஒரு நல்ல மாற்றத்தை பெறுவீர்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் உருவாகும். சோதனைகள் அத்தனையுமே சாதனைகளாக மாறுகின்ற நல்ல நிலையை இந்த கிரகங்கள் தருகின்றன. சூரியன் அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை, குருவினுடைய பார்வையில ஆத்மகாரியன் சூரியன் இருப்பதனால ஒரு அற்புதமான யோகம். இதைத்தான் நான் சொல்ல போகின்றேன். ரெண்டாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ஒரு மனிதன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்ல, பிறந்ததிலிருந்து இதுவரை ஒரு போராடி வாழ்வுதான், நிம்மதி இல்லாத வாழ்வுதான், பயம் கலந்த வாழ்வுதான். இந்த நிலை மாற வேண்டுமானால் நல்ல திறமை, நல்ல அறிவு அத்தனையும் இருந்தும் கூட தொழில வாழ்க்கையில வெற்றி பெற முடியவில்லை என்ற கலை இவர்களுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய அனுபவம் பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா சாபம் தாங்க. தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமல் என்றோ நம் தலையில் விழுந்த அந்த சாபம் தான் நம் வாழ்க்கையில ஒரு நிலையில தடுக்கி இருக்கின்றது. பார்த்தீர்களா, கண்ணன் போர்க்களத்துல எப்படி தடுமாறி போய்விட்டார். அந்த வகையில பார்க்கும் போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றியை பெற முடியாமல் போவதற்கும் வெற்றி கைவிட்டு நழுவதற்கும் சில சாபங்கள் காரணம். அந்த சாபங்களை பொன் கொடுத்தோ மண் கொடுத்தோ இந்த காலத்துல என்ன சரி செய்ய முடியுமா? கவலைப்படாதீர்கள். Kanni பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பத்து பைசா செலவில்லாமல் ஒரு யோகம் வருகின்றது. அதுதான் சிவராஜ யோகம். இந்த யோகத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றுதான் சொல்வேன். நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடைபெறும். தடைபெற்று போன பிரச்சனைக்குரிய அத்தனை காரியங்களும் தடை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு யோக பலனை இந்த சிவராஜ் யோகம் தருகின்றது. சாப பாபம் இல்லாமல் வாழ்ந்தாலே போதுமே. அந்த வகையில் பார்க்கும் பொழுது கணவன் மனைவியாக இருந்தாலும் பிள்ளைகள் பெற்றோராக இருந்தாலும் கூட சில சாபங்கள் வாழ்வை நிர்மூலமாக்கி விடுகின்றன. அந்த வகையில பாத்தீங்கன்னா நிம்மதி தருகின்ற ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்னேன் அல்லவா, அந்த சிவராஜ யோகம் Kanni. அதே நேரம் கொஞ்சம் கவனமா இருங்க, பேசும்போது கவனமா இருங்க, ஒவ்வொரு அடி எடுத்தும் போது நிதானமாக இருந்து விடுங்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட நிறைவேறும், அதாவது கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போராடி உங்க வாழ்க்கையில கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற அற்புதமான ஒரு யோகம் இந்த ஆண்டு பெறப்போகின்றீர்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா சுப செலவுகளும் ஏற்படலாம். அதே நேரம் பாத்தீங்கன்னா ராசிக்கு ஐந்தாறாம் அதிபதியான சனி ராசிக்கு ஏழாம் இடத்துல பத்தாம் பார்வையில ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கும் சனியை பார்க்கின்றார். அதைத்தான் சொன்னேன், Kanni பொறுத்த வரைக்கும் ரோக சனியாக இருப்பதனால உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. சுவரை வைத்துதானே சித்திரம் வரைய வேண்டும். அந்த அளவுல பார்க்கவே உடல் நலம், கோடி கோடியாக சம்பாதித்தாலும் பட்டம் பதவி வாங்கினாலும் உடல் தேகம், அதனால்தான் தேகத்தை தெய்வீகம் என்று சொன்னார்கள். உங்க உடல்நலை மட்டுமல்ல, பெற்றோர் உடல்நலம் மட்டுமல்ல, மனைவி கணவன் உடல்நிலை மட்டுமல்ல, கவனமாக இருந்து விட்டாலே இந்த ஆண்டு அற்புதமான ஒரு ஆண்டாக, நிம்மதி தரக்கூடிய ஆண்டாக, பயமற்ற ஆண்டாக அமையும். அதே நேரம் இந்த ரோகசனி, இந்த ரோகசனி வரும் பொழுதெல்லாம் எப்படி இந்த வியாதி வந்தது, ஏன் இவ்வளவு கவலைகள்லாம் கலங்கி போகும். ஒரு சின்ன தலைவலி தான் வாழ்க்கையே மாற்றிவிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க என்ன பண்ண, திருத்தணி முருகன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் திருத்தணி சென்று திருத்தணி முருகனை மனமுருக வழிபாடு செய்யுங்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா அந்த திருத்தணியிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர்ல பாத்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயம் சென்று சனி பகவானுக்கு ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து அதை நல்லெண்ணெய் நிரப்பி தீபம் ஏற்றி வாருங்கள். நல்ல யோக பலனை பெறக்கூடிய அற்புதமான ஒரு கால, கவலையே பட வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எதையெல்லாம் இழந்தீர்களோ அதையெல்லாம் திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு Kanni.